Hello friends, welcome to Jeevanya's Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் பப்பாளி பழ ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. பப்பாளி பழம் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸ் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி குடிப்பாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஜூஸையே நான் இன்றைக்கி நல்லா பழுத்த பழமாக ஒரு பப்பாளி பழம் எடுத்துருக்குறேங்க. நம்ம வந்து முழுசாக யூஸ் பண்ண போகிறதில்ல, இதில் பாதியத்தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் இதை ஒரு கத்தி வச்சு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பழுத்து இருக்குன்னு. இந்த மாதிரி பழுத்த பழமாக எடுக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த விதை எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. நல்லா பழுத்த பழமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த விதையோடு சேர்த்து ஒரு தோல் மாதிரி நமக்கு வரும், அதையும் சேர்த்து எடுத்துருங்க. எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி விதையை எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய இந்த பல்ப்பை மட்டும் இந்த மாதிரி சுரண்டி எடுத்துக்கோங்க. அதாவது அந்த பழத்தை மட்டும், சதைப்பகுதியை மட்டும் இந்த மாதிரி சுரண்டி எடுத்துருங்க. நல்லா பழுத்த பழம் அப்படிங்கிறதுனால எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். தோலை விட்டுட்டு சதையை மட்டும் எடுத்து அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை லெமனை ஜூஸ் பிழிஞ்சு இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்த அளவுகளுக்கு 3 பேர் குடிக்கிற அளவுக்கு ஜூஸ் கிடைக்குங்க. அடுத்ததாக இதில் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி தேன், நாட்டு சர்க்கரை இல்லை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற பழத்தோட இனிப்பை பொறுத்து தேன் வந்து கூட குறைய சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக இதில் தேவையான அளவு தண்ணி, நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், நமக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் பப்பாளி ஜூஸ் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.